N L C நிலக்கரி சுரங்கத்திற்காக அடாவடியாக கையகப்படுத்தப்படும் விளைநிலங்கள். சொந்த ஊரில் அகதிகளைப் போல இடம்பெயரும் மக்கள். சுரங்கம் அமைப்பதற்காக இடிக்கப்பட்ட வீடுகளுக்கு பதினேழு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நிவாரணம் வழங்கப்படாத கொடுமை. நிலத்தில் பாதரசத்தின் அளவு அதிகமாவதால் அந்த கிராம மக்கள் பல உயிர்கொல்லி நோய்களுக்கு ஆளாகும் அவலம். தமிழகத்தில் என்எல்சிக்கு எதிராக பல ஆண்டுகளாக போராட்டமானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் இந்திய அரசுக்கு சொந்தமான ஒரு நிலக்கரி சுரங்க நிறுவனமாகும். இது வருடத்துக்கு முப்பது புள்ளி ஆறு மில்லியன் டன் பழுப்பு எரிபொருள் உற்பத்தி செய்கிறது. இந்த நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் மா ஜம்புலிங்கம் முதலியார் ஆவார். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இன்றைய நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள விளைநிலத்தில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் போது கலோரி எரிபொருளான கரிவகை தென்படுவதாக அந்த மாவட்டத்தின் துணை ஆட்சியர் நெல்சன் என்பவர் ஆங்கில அரசுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதேபோல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கில் பொய்லோ என்ற பொறியாளர் பாகூர், கன்னியாகோவில் மற்றும் அரங்கனூர் உள்ளிட்ட இடங்களில் விளைநிலங்கள் கிணறு அமைக்கும் போது கரும்பலகை போன்ற ஒரு அடுக்கு கொண்ட படிவம் கிடைத்ததாக தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நெய்வேலி என்ற முப்போகம் விளையும் வளமான இடத்தில் ஜம்புலிங்கம் என்பவர் தனது விளைநிலத்திற்காக ஆழ்துணை கிணறு அமைக்கும் போது நீருடன் சேர்ந்து கருப்பு நிற கரியும் வெளியே வந்ததால் அதனை ஆய்வுக்கு அனுப்பி நிலக்கரி என்பதை உறுதி செய்தார். அது மட்டுமின்றி தன்னுடைய அறுநூத்தி இருபது ஏக்கர் நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கினார். இந்த இடத்தில் தான் தற்போதைய இந்திய அரசுக்கு சொந்தமான நிலக்கரி சுரங்கம் செயல்பட்டு வருகிறது. இதில் கடந்த சில ஆண்டுகளாக நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கான அந்த ஊரின் விவசாய நிலங்களை கையகப்படுத்துதல், விளைநிலங்களுக்கான குறைந்த விலையை நிர்ணயிப்பது போன்ற அநியாய செயல்களை இந்திய அரசு செயல்படுத்தி வந்தது. இதனை எதிர்த்து விவசாயிகளும் அந்த ஊரின் பொதுமக்களும் தொடர்ந்து போராடி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அந்த மக்கள் தெரிவிப்பது, இந்திய அரசு நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக எங்களின் நிலங்களை கையகப்படுத்தி வருகின்றன. இதனால் எங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய உடைமைகளும் எங்களின் வீடுகளையும் அடாவடியாக இந்த அரசு தன்வசப்படுத்திக் கொள்கிறது. இதனால் நாங்கள் பல ஆண்டுகளாக அகதிகளைப் போல இடம்பெயர்ந்து கொண்டு இருக்கும் அவலம் நடக்கிறது. வளர்ச்சி என்ற பெயரில் சொந்த மக்களை சொந்த மண்ணில் அகதிகளாக மாற்றுகிறது இந்த அரசாங்கம். இந்த நிலக்கரி சுரங்கத்தினால் நிலத்தடி நீரின் அளவு குறைந்து விவசாயம் பாதிப்படைகிறது. அது மட்டுமின்றி நிலத்தடி மட்டத்தில் பாதரசத்தின் அளவு அதிகரித்து அது நீரில் கலப்பதால் மக்களுக்கு கல்லீரல் பிரச்சனை மற்றும் புற்றுநோய் மட்டுமல்லாமல் இன்னும் பல உயிர்கொல் நோய்களால் எங்கள் ஊரின் மக்கள் அவதியடைந்து வருகின்றன. பதினேழு ஆண்டுகளுக்கு முன் சுரங்கத்திற்காக அகற்றப்பட்ட வீடுகளுக்கு இன்றளவு வரை நிவாரணம் வழங்கப்படாமல் இருக்கிறது.
நாங்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் என எல்லா இடங்களுக்கும் சென்று மனு அளித்திருக்கிறோம். இருந்தும் எந்த பயனும் இல்லை. இதனால் சொந்த வீடுகளை இழந்தது மட்டுமல்லாமல் தங்க இடமில்லாமல் வாடகை வீடுகளில் வசித்து வருகிறோம். அரசின் இந்த அநியாயங்களுக்கு எதிராக நாங்களும் பல போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அரசால் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு உரிய பணம் வழங்கப்படுவதில்லை. இதனால் நிலத்தையும் இழந்து வாழ்வாதாரத்தையும் இழந்து அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்கிறோம் என்று தெரிவித்தனர். நெய்வேலி என்எல்சிக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சி மக்களுடன் இணைந்து பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான தி velmurugan அவர்கள் இந்திய அரசின் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் நாளை தென்குத்து கிராமம், பின்னத்தி கிராமம் மற்றும் வானாதிராயபுர கிராம மக்களை ஒன்று திரட்டி மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டமானது நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan கலந்து கொண்டு உரையாட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.